திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல சுந்தரருடைய தேவார பாடல் ஒண்ணு பார்க்கலாம். வைத்தனன் தனக்கே
வைத்தனந்தனக்கே
தலையும் என்னாவும்
தலையும் என்னாவும்
நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று
நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று
இன்றி
இன்றி
உய்த்தனன் தனக்கே
உய்த்தனந்தனக்கே
திருவடிக்கு அடிமை
திருவடிக்கு அடிமை
உரைத்த கால்
உரைத்த கால்
உவமனே ஒக்கும்
உவமனே ஒக்கும்
வைத்த பாம்பார்த்தோர்
பைத்த பாம்பார்த்தோர்
கோவனத்தோடு
கோவனத்தோடு
பாச்சிலாசிரமத்து
பாசிலாசிராமத்து
எம்பரமர்
என் பரம
பித்தரே ஒத்தோர்
பித்தரே ஒத்தோர்
நச்சிலராயில்
நச்சிலராயில்
இவரல்லாது இல்லையோ
இவரல்லாது இல்லையோ
பிரானார்.
பிரானார்.
இந்த பாட்டு சுந்தரர் எங்க பாடுறார் அப்படின்னா, திருச்சி பக்கத்துல பாச்சிலாசிராமம் அப்படின்ற ஒரு ஊர்ல. இப்போ அந்த ஊர் பேரு திருவாசி. திருவாசி அப்படின்ற ஊர். இப்ப வந்து பாச்சிலாசிராமம்னா யாருக்கும் தெரியாது, திருவாசின்னா எல்லாருக்கும் தெரியும். அது மருவி இந்த பேர்ல வந்திருக்கு. தேவார காலத்துல அந்த ஞானசம்பந்தர் அப்பர் அந்த காலத்துல 6வது 7வது 8வது செஞ்சுரியிலலாம் அந்த ஊர் பேரு பாச்சிலாசிராமம் அப்படின்னு. இப்போ திருவாசின்னு. அந்த ஊருக்கு வந்து அவர் ஏதோ யாகம் பண்ணணுமோ ஏதோ, அவருக்கு எப்பயுமே அவருக்கு பொருள் வேணும்னா யார்கிட்ட கேட்பார்? சிவபெருமான்கிட்ட தானே கேட்பார். அப்ப அவர் உதவி பண்ணி தான் இவரு நிறைய, அவ மனைவி நிறைய, நான் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், மனைவி நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க. இவர் பொண்ணு கேட்டு பொண்ணு சுவாமி கொடுத்துதான் அவர் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஏதோ வேள்வி யாகமோ என்னமோ பண்ணணுங்கிறதுக்காக இவர் வந்து அந்த கோவில்ல வந்து வேண்டுறார். ஆனா நிறைய முன்னாடியே வேண்டிண்டே இருக்கார். அவருக்கு சுவாமி கொடுக்கவே இல்லை, பொன் கொடுக்கவே இல்லை. சுவாமி சில சமயம் நிறைய திருவிளையாடல் பண்ணுவார், வேணும்ட்டே சீண்டி பார்ப்பார். அவருக்கு ஒரு அது அப்பதானே இவர் திட்டுவார். திட்டினா அவருக்கு ஒரு ஆனந்தம், பாட்டால திட்டுனா அவருக்கு ஒரு ஆனந்தம். அப்பா எவ்வளோ எவ்வளோ பக்தியா அவன் நம்ம உரிமையா நம்ம பக்தன் வந்து திட்டுறான் அப்படின்னு அது ஒரு அன்பு, ஒரு உரிமையோட. இப்ப எவ்வளோ உரிமை எப்படி எப்ப வரும் உரிமை? நம்மளுக்கு பக்தி இருந்தா தான் அந்த உரிமை வரும். பக்தி இல்லைன்னா வராது, அந்த உரிமையோ அந்த தைரியமோ வராது. சோ நம்மளுடைய தொண்டன் பக்தன் எவ்வளவு உரிமையா நம்மள்ட்ட கேக்குறான் அப்படின்னு கொஞ்ச நாள் வந்து பொன் கொடுக்காமையே இருந்தார். கொடுக்காமையே இருந்த உடனே இவருக்கு வந்து கோபம் வந்துடுத்து. யாருக்கு? சுந்தரருக்கு கோபம் வந்துதான் இதை பாடுறார். வைத்தனன், நான் உனக்கு வைத்தனன் வைத்திருக்கிறேன். எதை வச்சிருக்கேன் உன்கிட்ட? தலை, என்னோட தலை எப்ப பாரு உன்னை வணங்கின்னு இருக்கு. நாவு பாடிண்டே இருக்கேன் உன்னை, நெஞ்சு நினைச்சுட்டே இருக்கேன். வைத்தனன் தனக்கே தலையும் என் நாவும் நெஞ்சும் வஞ்சம் ஒன்று இன்றி. வஞ்சம் கள்ளம் கபடம் இல்லாத நெஞ்சத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கேன், ஆனாலும் நீ எனக்கு கொடுக்க மாட்டேங்கிற, நான் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிற. உய்த்தனன், உன்னுடைய வாழறேன், நான் எப்படி வாழறேன்? உய்த்தனன் தனக்கே திருவடிக்கு, உன்னோட திருவடிக்கு நான் எப்பயும் ஆட்பட்டே இருக்கேன், அடிமையாவே இருக்கேன் அப்படின்னு நானே என்னைய பத்தி பெருமையா சொல்லிக்க முடியுமாப்பா? உய்த்தனன் தனக்கே திருவடிக்கு அடிமை உரைத்தக்கால். உரைனா என்னது? சொல்றது. நானே என்னைய பத்தி பெருமையா சொல்றது நல்லாவே இருக்காது. ஆனா என்னைய சொல்ல வச்சுட்ட, என்ன நான் உன்னை தானே நினைச்சுட்டு இருக்கேன், நான் உனக்கு பக்தனா இருக்கேன் அப்படின்னு நீ என்னைய சொல்ல வச்சுட்டப்பா. ஆனா அது உனக்கே தெரியும். பைத்த பாம்பு அர்த்தோர், பைத்தனா நான் படமாடி கொண்டிருக்கிற பாம்பை சூடி இருக்கிறவனே, அரணா ஒரு ஆபரணமாக கொண்டிருக்கிறவனே. பைத்த பாம்பார்த்தோர் கோவணத்தோடு அந்த ஊர்ல குடியிருக்கிறவனே. பாச்சிலா சிரமத்து எம் பரமர், என்னுடைய பரமன் பரமனே. பித்தர், இப்ப சொல்றாரு பித்தர்னு, முதல்ல இவர் தானே சொன்னாரு. பித்தன் போல நான் என்னமோ நான் கேக்குறேன், நீ வந்து அத செவி சாய்க்காம இன்னும் காலம் தாமதம் பண்ணிட்டே இருக்கியேப்பா பித்தனா நீ. இப்பதும் பித்தர்னு சொல்றார். பித்தரை ஒத்தோர், பித்தரை போல, ஒத்தோர்னா பித்தரை போல, பித்தரே ஒத்தோர் நச்சிலராகில் இவர் உன்னை விட்டா நான் வந்து வேற எந்த சுவாமிகிட்ட போவேன், வேற சுவாமி இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லி 10 பாடல்லையும் நிறைய நிறைய சொல்லிட்டு அப்புறம் கடைசி பாட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சுவாமி பொற்கிழி கொடுக்கிறாராம். பெரிய மூட்டையில நிறைய பொற்காசுகள் கொடுக்கிறாராம். சோ அதுதான் இந்த பாடல். நான் ஒரு தடவை அந்த பாடலை பாடிடுறேன். வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்று இன்றி உய்த்தனன் தனக்கே திருவடிக்கு அடிமை உரைத்த கால் உவமனே ஒக்கும் பைத்த பாம்பார்த்தோர் கோவனத்தோடு பாச்சிலாச்சிரமத்து எம்பரமர் பைத்த பாம்பார்த்தோர் கோவனத்தோடு பாச்சிலாசிரமத்து எம்பரமர் பித்தரே ஒத்தோர் நச்சிலராயில் இவரல்லாதில்லையோ பிரானார் பித்தரே ஒத்தோர் நச்சிலராகில் இவரல்லாதில்லையோ பிரானார். அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.